ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து ஐந்தாம் திருமொழி ஆறாவது பாசுரம். தாயாய் வந்த பேயுயிரும் தயிரும் விழுதும் உடன் உண்டவாயான் தூய வரி உருவிற்குரலாய்ச் சென்று மாவலியை ஏயான் இறப்ப மூவடிமண் இன்றே தாயன்னு உலகேழும் தாயான் காயாமலர் வண்ணன் சாளக்கிராமம் அடை நெஞ்சே. தாயாய் வந்த பேயுயிரும் தயிரும் விழுதும் உடன் உண்டவாயான் தூய வரி உருவிற்குரலாய்ச் சென்று மாவலியை ஏயான் இறப்ப மூவடிமண் இன்றேதாயன்னு உலகேழும் தாயான் காயாமலர் வண்ணன் சாளக்கிராமம் அடை நெஞ்சே. தாயாய் வந்த பேயுயிரும், அவள் யசோதை மாதிரி வந்தால் பூதனை, அவளுடைய உயிரும் அர்த்தம் புரிஞ்சுட்டு உங்களுக்கு. அவள் நெஞ்சு தடவிய முலை தந்த அவளுடைய உயிரையும் உண்டான் பாலையும் உண்டாங்கிறத உங்களுக்கு அது அந்த கதை தெரியும். அதான் இங்கே தாயாயின யசோதையாய் வந்த பூதனையின் உயிர் பேய் உயிரும் தயிரும் புரியறது உங்களுக்கு. விழுதும்னா வெண்ணெய். ஸோ தாயாய் வந்த பேய் உயிரும் தயிரும் விழுதும் உடன் உண்டவாயான் அர்த்தமாகுது உங்களுக்கு. தூய வரி உருவிற் குழலாய்ச் சென்று மாவலியை ஏயான் இறப்ப மூவடி மண் இன்றேதா என்று உலகேழும் தாயான் அப்படி எல்லாம் சேர்ந்து படிச்சுடலாம். தூயன்னா தூய்மையான, வரி உருவிற் வரின்னா அழகான, தூய்மையான அழகிய உருவிற்குரலாய் அழகிய வாமனனாகச் சென்றான். வரி உருவிற்குழலாய் சென்று மாவலியை, மாவலியைன்னு இருக்கு, மாவலையைன்னு இருக்கீங்க, சரியா படிச்சுக்கோங்க. மாவலியை ஏயான் இறப்ப, ஏயான் இறப்ப மூவடி மண் இன்றேதாயன்னு உலகேழும் தாயான் அப்படின்னு இருக்குது. இந்த மாவலியை ஏயான் இறப்ப, இந்த இடத்துல மாவலியோட அடைமொழி ஏயான். ஏயான்னா இறப்பதற்கு தகுதி இல்லாதவன் அவன். அவன்கிட்ட போய் யாரும் யாசிக்கக்கூடாது. அவன்கிட்ட போய் இவன் கேட்குறான். யார்? எல்லாருக்கும் எல்லாம் தருகிற நம்முடைய பெருமான் இருக்கானே, அவன் ஒரு அழகிய வாமனனாக சென்று இறப்பதற்கு யார்கிட்ட போய் யாசகம் கேட்கக்கூடாதோ அவன்கிட்ட போய் கேட்குறான் இவன். எப்படி கேட்குறான்? மூவடி மண் இன்றேதாயன்னு, இன்றே இன்றைக்கே இப்போவே எனக்கு மூவடி மண் வேண்டும் என்று கேட்டு உலகேழும் தாயான் உலகேழையும் தாண்டினான், உலகேழையும் அளந்தான். தாயான்னா தன்னுடைய திருவடி கீழ் கொண்டு வந்தான் சார்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த ஏயான் மாத்திரம் ஞாபகம் வச்சுக்கோங்க. மாவலியை ஏயான்னு சொல்கிறா. ஏயான்னா அவன் யாசிப்ப, அவன்கிட்ட போய் யாரும் யாசிக்கக்கூடாது, அது தகுதி இல்லை அவனுக்கு, அகங்காரம் இருக்குங்கிற மாதிரி புரிஞ்சுக்கோங்க. நான் கொடுக்குறேங்கிற எண்ணத்தோடு கொடுப்பவர்களிடம் போய் நாம் யாசிக்கக்கூடாது, அதான் முக்கியம். அந்த எண்ணம் அவனுக்கு இருந்ததுனால மாவலியை ஏயான்னு சொல்லியிருக்கான். புரியுதா? இந்த மாவலியைங்கிற அந்த கரெக்ஷனை தெரிஞ்சுக்கோங்க. அந்த போர்ஷனை நான் திருப்பி படிக்கிறேன். தூய வரி உருவிற் குரலாய் சென்று மாவலியை ஏயான் இறப்ப மூவடி மண் இன்னேதாயன்னு உலகேழும் தாயான். அப்படி உலகத்தை அளந்தவன் காயாமலர் வண்ணன், காயாம்பு நிறத்தில் இருக்கும் எம்பெருமான் இருக்கின்ற சாளக்கிராமம் அடை நெஞ்சே. அர்த்தம் புரியுதுன்னு நினைக்கிறேன். பாசுரத்தை படிச்சுடலாமா? தாயாய் வந்த பேயுயிரும் தயிரும் விழுதும் உடன் உண்ட வாயான் தூய வரி உருவிற்குரலாய்ச் சென்று மாவலியை ஏயான் இறப்ப மூவடிமண் இன்னேதாயன்னு உலகேழும் தாயான் காயாமலர் வண்ணன் சாளக்கிராமம் அடை நெஞ்சே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.